அழியாமல் இருக்கும் புனித சவேரியாரின் உடல் ஏறக்குறைய 580 வருடங்கள் அழியாமல் இருக்கும் புனித சவேரியாரின் உடல் கோவாவில் உள்ள குழந்தை இயேசு பேராலயத்தில் பீடத்தின் வலப்புறத்தில் மக்கள் நெருங்கி செல்ல முடியாத உயரத்தில் பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளது. புனிதரின் உடல் 10 வருடத்திற்கு ஒரு முறை தரையிறக்கப்பட்டு மக்களின் நேரடி பார்வைக்காகவும் மற்றும் வணக்கத்திற்காகவும் வைக்கப்படும். இறைவன் புனித சவேரியாருக்கு நிகழ்த்திய இந்த அதிசயத்தை காண ஒவ்வொரு முறையும் லட்சக்கணக்கான மக்கள் வருகின்றனர். 2004ஆம் ஆண்டு புனித சவேரியாரின் உடல் நிறுவப்பட்ட போது ஏறக்குறைய 20 லட்சம் பேர் வணக்கம் செலுத்தினார்கள் என்ற ஒரு தகவல் உள்ளது. அதுபோல இந்த ஆண்டும் நவம்பர் 21ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு புனிதரின் திருவுடல் தரையிறக்கப்பட்டு பவனியாக கொண்டு வரப்பட்டு மக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது.